Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பத்தாம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் ஒன்று உறவுகளும் சார்புகளும். இந்த இயல் ஒன்றில் உள்ள பயிற்சி ஒன் பாயிண்ட் ஃபோர், இது வந்து பேஜ் நம்பர் டுவெண்ட்டி சிக்ஸில் இருக்குது. இந்த பயிற்சி ஒன் பாயிண்ட் ஃபோரில் உள்ள பயிற்சி கணக்கு பன்னிரெண்டு தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பயிற்சி கணக்கு பன்னிரெண்டு, ஃபஸ்ட்டு கணக்கு ரீட் பண்ணுவோம். எஃப் என்ற சார்பானது செல்சியஸில் உள்ள வெப்பநிலையையும் ஃபாரன்ஹீட்டில் உள்ள வெப்பநிலையையும் இணைக்கும் சார்பாகும். மேலும் அது T of C is equal to F என வரையறுக்கப்பட்டால், இங்கு F is equal to nine by five C plus thirty two. இதில் வந்து என்னெல்லாம் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்கன்னா, டி ஆஃப் ஜீரோ என்னென்னு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது டி ஆஃப் டுவெண்ட்டி எயிட், மூணாவது வந்து டி ஆஃப் மைனஸ் டென், நாலாவது வந்து T of C is equal to இருநூற்றி பன்னிரெண்டாக இருக்கும்போது சியின் மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. செல்சியஸ் நான் ஐந்தாவது வந்து செல்சியஸ் மதிப்பும் ஃபாரன்ஹீட் மதிப்பும் சமமாக இருக்கும்போது வெப்பநிலை ஆகியவற்றை கண்டறிக. செல்சியஸ் மதிப்பும் ஃபாரன்ஹீட் மதிப்பும் சமமாக இருந்துச்சுன்னா வெப்பநிலை என்ன அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இது இப்போ எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். தீர்வுன்னு எழுதிக்கோங்க. ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிறத எடுத்து எழுதிக்கோங்க. T of C is equal to எஃப்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் எஃப்க்குள்ள சமன்பாடு எடுத்து எழுதிக்கோங்க. T of C is equal to F அப்படி தானே? சப்போ இங்கே எஃப் is equal to இந்த சமன்பாடுன்னு கொடுத்துருக்காங்க. சப்போ இந்த எஃப்க்கு பதிலாக இந்த டி ஆஃப் சி போட்டுக்கிடுமா? இந்த எஃப் இருக்கக்கூடிய இடத்துல F is equal T of சிலாம், அதனால் எஃப் இருக்கக்கூடிய இடத்துல இந்த டி ஆஃப் சி போட்டுக்கிறேன். சரியா? சப்போ T of C is equal to எப்படி எழுதிக்கலாம்? Nine by five C into C plus thirty two அப்படின்னு எழுதிக்கலாமா? ஒன்லி இந்த எஃப் இருக்கிற இடத்துல டி ஆஃப் சி போட்டிருக்கு இந்த கண்டிஷன் வச்சு. ஓகே, இப்போ வந்து ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கூடிய அந்த டி ஆஃப் ஜீரோ கண்டுபிடிப்போம். T of zero is equal to இந்த சமன்பாட்டில் அப்படியே சி இருக்கக்கூடிய இடத்துலலாம் ஜீரோ போடணும். சி இருக்கக்கூடிய இடத்துல தான் இங்கே ஜீரோ இருக்குது. சரியா? சப்போ T of zero is equal to nine by five C இருக்கிற இடத்துல ஜீரோ போட்டுக்கோங்க, ப்ளஸ் தேர்ட்டி டூ. சப்போ ஜீரோவால் இதை வந்து பெருக்கும்போது ஜீரோ ஆயிரும் full term, plus thirty two. Zero plus thirty two thirty two. இப்போ தேர்ட்டி டூ டிகிரி ஃபாரன்ஹீட் அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். இப்போ T of zero is equal to thirty two degree Fahrenheit. இதுதான் அதுக்குள்ள ஆன்சர். பாக்ஸ் போட்டு ஹைலைட் பண்ணி காட்டிக்கோங்க ஆன்சரை. ஸோ அடுத்து வந்து இப்போ இதை கண்டுபிடிச்சாச்சு. டி ஆஃப் டுவெண்ட்டி எயிட் கண்டுபிடிக்கணும். இதே மாதிரி தான் கண்டுபிடிக்கணும். T of twenty eight, T of twenty eight is equal to C இருக்கக்கூடியதில் டுவெண்ட்டி எயிட் போடணும். Nine by five சி இருக்கக்கூடிய டுவெண்ட்டி எயிட் போட்டுக்கோங்க. Twenty eight plus thirty two. சரி, அப்படியே சால்வ் பண்ணிக்கோங்க. ஒன்பதையும் இருபத்தெட்டையும் பெருக்குனீங்கன்னா என்ன கிடைக்கும்? இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு divided by five plus thirty two. இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டை ஐந்தால் வகுத்தீங்கன்னா ஐம்பது புள்ளி நாலு கிடைக்கும். சரியா? ஐம்பது புள்ளி நாலு ப்ளஸ் முப்பத்தி ரெண்டு, இது ரெண்டையும் கூட்டினீங்கன்னா ஐம்பது புள்ளி நாலு ப்ளஸ் முப்பத்தி ரெண்டு எண்பத்தி ரெண்டு புள்ளி நாலு, எண்பத்தி ரெண்டு புள்ளி நாலு டிகிரி ஃபேரன்ஹீட் அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். அப்போ T of twenty eight is equal to எண்பத்தி ரெண்டு புள்ளி நாலு டிகிரி ஃபேரன்ஹீட். இதுதான் இதுக்குள்ள ஆன்சர். இப்படி பாக்ஸ் போட்டு ஹைலைட் பண்ணிக்கோங்க ஆன்சரை. செகண்ட் ஒன் கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து third one T of minus ten. இதுவும் அதே மாதிரி தான் கண்டுபிடிக்கணும். T of minus ten, C இருக்கக்கூடிய இடத்துல மைனஸ் டென் இருக்குது. இப்போ T of minus ten is equal to nine by five, C இருக்கக்கூடிய இடத்துல மைனஸ் டென் போட்டிங்கன்னா minus minus ten plus thirty two. சரியா? Nine by five minus ten plus thirty two அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். இப்போ இதை சால்வ் பண்ணிங்கன்னா one five are five, two five are ten, ஓரஞ்சு அஞ்சு ஈரஞ்சு பத்து. சரியா? ஸோ இப்போ ஒன்பது இன்ட்டு மைனஸ் ரெண்டு அப்படின்னு இருக்கும். இது ரெண்டையும் பெருக்குனீங்கன்னா ஒம்பத்தி ரெண்டு பதினெட்டு, மைனஸ் பதினெட்டுன்னு சொல்லிட்டு கிடைக்கும். மைனஸ் பதினெட்டு ப்ளஸ் முப்பத்தி ரெண்டு. ஸோ இப்போ முப்பத்தி ரெண்டுலேருந்து பதினெட்டு கழிச்சிங்கன்னா பதினாலு கிடைக்கும். பதினாலு டிகிரி ஃபேரன்ஹீட். ஸோ இப்போ T of minus ten is equal to பதினாலு டிகிரி ஃபேரன்ஹீட் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் கிடச்சிருக்கு. ஸோ இதை பாக்ஸ் போட்டுக்கோங்க. ஸோ இப்போ டி ஆஃப் மைனஸ் டென்னுக்குள்ள ஆன்சரும் கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ அடுத்து ஃபோர்த் ஒன் என்ன கொடுத்துருக்காங்க? T of C is equal to இரநூத்தி பன்னிரெண்டு ஆக இருக்கும்போது சியோட மதிப்பு கேட்டிருக்காங்க. சி வந்து என்னன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. T of C is equal to இருநூத்தி பன்னிரெண்டு. சரி, அப்படின்னா சி மதிப்பு என்னன்னு சொல்லிட்டு கண்டுபிடிப்போமா? டி ஆஃப் சிக்குள்ள சமன்பாடு என்ன? ஒன்பது பை ஐந்து சி ப்ளஸ் முப்பத்தி ரெண்டு. இது கொடுத்துருக்காங்க ஏற்கனவே, அப்படி தானே? இதில் கொடுத்துருந்தாங்களா, அதை அப்படியே எடுத்து எழுதியிருக்கேன் அந்த சமன்பாடு. இப்போ டி ஆஃப் சிக்குள்ள வேல்யூ தான் என்ன? இரநூத்தி பன்னிரெண்டுன்னு கொடுத்துருக்காங்களா? சப்போ இந்த டி ஆஃப் சி இருக்கக்கூடிய இடத்துல அப்படியே இரநூத்தி பன்னிரெண்டு போட்டுக்கோங்க. இது அப்படியே இந்த சைடில் சி தானே கண்டுபிடிக்கணும், அதனால் லெஃப்ட் சைடில் எழுதிக்கணும், இடது பக்கம் எழுதிக்கணும். ஒன்பது பை ஐந்து C plus thirty two is equal to இந்த டி ஆஃப் சி இருக்கக்கூடிய இடத்துல இரநூத்தி பன்னிரெண்டு போட்டிருக்கேன். ஸோ அப்படியே இதை சி கண்டுபிடிக்கணும்ல, அதனால் இடது பக்கமாக இந்த இது எல்லாத்தையுமே எடுத்து எழுதிட்டு இது இருக்கக்கூடிய இடத்துல இரநூத்தி பன்னிரெண்டு போட்டிருக்கேன். இப்போ இதை சால்வ் பண்ணி சி ஈக்குவல் டு என்னன்னு சொல்லிட்டு கண்டுபிடிங்க. இப்போ nine by five C is equal to இரநூத்தி பன்னிரெண்டு, இந்த ப்ளஸ் முப்பத்தி ரெண்டு அந்த சைடில் போகும்போது மைனஸ் முப்பத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு வரும். சரியா? இரநூத்தி பன்னிரெண்டுலேருந்து முப்பத்தி ரெண்டு கழிச்சிங்கன்னா நூற்றி எண்பது அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். நூற்றி எண்பது. அப்போ ஒன்பது பை ஐந்து சி is equal to நூற்றி எண்பது. இப்போ சி is equal to நூற்றி எண்பது இன்ட்டு இந்த ஒன்பது பை ஐந்து அந்த சைடில் போகும்போது இன்ட்டு ஐந்து பை ஒன்பது அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும்.
இந்த சைடில் வரும்போது ஐந்து பை ஒன்பது அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். ஒரு ஒன்பது ஒன்பது, ஈரொம்பது பதினெட்டு, அப்புறம் ஜீரோ இருபது. சரியா? இப்போ இருபது இன்ட்டு அஞ்சு நூறு. இப்போ சி is equal to நூறு டிகிரி செல்சியஸ். சியோட ஆன்சர் என்ன? நூறு டிகிரி செல்சியஸ். இதுதான் அதுக்குள்ள ஆன்சர். இப்போ இந்த தேர்ட் ஒனுக்குள்ள ஆன்சர் சி மதிப்பு கண்டுபிடிச்சிட்டோம், நூறு டிகிரி செல்சியஸ். அடுத்து ஐந்தாவது இது கண்டுபிடிப்போம். செல்சியஸ் மதிப்பும் ஃபாரன்ஹீட் மதிப்பும் சமமாக இருக்கும்போது வெப்பநிலை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. என்னன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. செல்சியஸ் மதிப்பு is equal to Fahrenheit மதிப்பு, அதனால் C is equal to F. Celsius மதிப்பும் ஃபாரன்ஹீட் மதிப்பும் சமமாக இருக்கும். C is equal to F அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கோங்க. இதான் அவங்க கொடுத்துருக்க கண்டிஷன். சரியா? இது நமக்குள்ள அந்த ஈக்குவேஷன் எடுத்து எழுதிக்கோங்க. சமன்பாடு T of C is equal to nine by five C plus thirty two. நமக்கு தெரியும் ஏற்கனவே உள்ள condition T of C is equal to F. First கொடுத்துருந்தாங்களா T of C is equal to எஃப்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தாங்களா? T of C is equal to F. சரியா? எஃப் is equal to அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கூடிய சமன்பாட்டில் தான் நம்ம வந்து இதில் டி ஆஃப் டி ஆஃப் க கொடுத்துருந்ததுனால அது கண்டுபிடிக்கிறதுக்காக இந்த எஃப்க்கு பதிலாக நம்ம டி ஆஃப் சி போட்டிருந்தோம், அப்படிதானே? ஆனால் டேரெக்டாக கொடுத்துருந்த சமன்பாடு என்ன நமக்கு? எஃப் is equal டுன்னு தான் கொடுத்துருந்தாங்க. அப்போ T of C is equal to F அப்படி தானே? இதனால் எஃப் is equal to நம்ம கொடுத்துருக்கூடிய அதே கணக்கில் கொடுத்துருக்கக்கூடிய அதே சமன்பாடை அப்படியே எடுத்து எழுதிடுவோம். ஏன்னா இப்போ நமக்கு வந்து வெப்பநிலை என்னன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும். எந்த கண்டிஷனை வச்சு எந்த கண்டிஷன் வச்சுன்னா இந்த சி is equal to எஃப்ங்கிற கண்டிஷனை வச்சு. ஓகே, ஸோ இப்போ இப்போ நம்ம எப்படி எழுதியிருக்கோம்? இப்போ C is equal to F, C இருக்கக்கூடிய இடத்துல எஃப்னு சொல்லிட்டு சப்ஸ்டியூட் பண்ணணும் இந்த ஈக்குவேஷனில். ஸோ இப்போ F is equal to nine by five, இந்த சி இருக்கக்கூடிய இடத்துல எஃப்னு போட்டுக்கோங்க, எஃப் ப்ளஸ் தேர்ட்டி டூ. ஸோ அப்போ இந்த எஃப் டேர்ம் அப்படியே இந்த சைடில் கொண்டு வந்துருமா? ப்ளஸில் இருக்குது, அதனால் இந்த சைடில் வந்து மைனஸ் வரும். F minus nine by five F is equal to thirty two. சரியா? ஸோ இப்போ இந்த அஞ்சு வந்து காமனாக எடுத்து வெளியே எடுத்தீங்க, அஞ்சு காமனாக எடுத்திங்கன்னா இதில் வந்து அஞ்சால் மல்டிப்ளை பண்ணணும், பெருக்கணும். ஸோ அப்போ ஐந்து எஃப் அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். ஐந்து F minus nine F is equal to முப்பத்தி ரெண்டு. பெரிய எண்ணிலேருந்து சிறிய எண்ணை கழித்து பெரிய எண்ணுக்குள்ள அடையாளத்தை போட்டுக்கோங்க. ஒன்பது எஃப்லேருந்து ஐந்து எஃப்பை கழிச்சிங்கன்னா நாலு எஃப் கிடைக்கும். ஒன்பது எஃப் தான் பெருசு, அதனால் மைனஸ் சைன், அதுக்கு முன்னாடி உள்ளது மைனஸ் சைன், அந்த சைனை போட்டுக்கோங்க. மைனஸ் நாலு எஃப் டிவைட் பை ஐந்து is equal to முப்பத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். இப்போ மைனஸ் நாலு எஃப் is equal to முப்பத்தி ரெண்டு, இந்த வகுத்தலில் உள்ள ஐந்து வந்து இந்த சைடில் வரும்போது பெருக்கல்ல வரும்.
மைனஸ் நாலு எஃப் is equal to முப்பத்தி ரெண்டு இன்ட்டு ஐந்து. இதை வந்து பெருக்குனீங்கன்னா நூற்றி அறுபது கிடைக்கும். ஸோ இப்போ மைனஸ் நாலு எஃப் is equal to நூற்றி அறுபது. இப்போ எஃப் is equal to நூற்றி அறுபது பை இந்த மைனஸ் நாலு வகுத்தல்ல வரும். சரியா? இப்போ ஒரு நாலு நாள் நன்னா பதினாறு, அப்புறம் இந்த ஜீரோ. ஸோ அப்போ மைனஸ் நாற்பது டிகிரி ஃபேரன்ஹீட் அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். சரி, எஃப்ல அதனால் ஃபேரன்ஹீட் அண்ட் ஃபேரன்ஹீட்டில் ஆன்சர் எழுதணும். ஸோ இப்போ F is equal to minus நாற்பது டிகிரி ஃபேரன்ஹீட் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி பாக்ஸ் போட்டுக்கோங்க. இப்போ சி is equal to எஃப்னா அப்போ சி வந்து என்ன, மைனஸ் நாற்பது டிகிரி செல்சியஸ் தான். எஃப் வேல்யூ கண்டுபிடிச்சிட்டோம் ஃபேரன்ஹீட்டில் மைனஸ் நாற்பது டிகிரி ஃபேரன்ஹீட். சரியா? எஃப் வேல்யூ வந்து மைனஸ் நாற்பது டிகிரி ஃபேரன்ஹீட். இங்கே கொடுத்துருக்கக்கூடிய condition C is equal to F. இந்த F value is equal to C value. F is F value equal to C. அப்போ சிக்குள்ள ஆன்சரும் அதே ஆன்சர் தான். ஸோ அதனால தான் therefore C is equal to minus நாற்பது டிகிரி அதே ஆன்சர் எழுதி சிக்குள்ள யூனிட் வந்து degree Celsius, C is equal to minus நாற்பது டிகிரி செல்சியஸ் அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். சரியா? இப்படி ஃபைனலாக வந்து ஆன்சர் எழுதிக்கோங்க. இப்படி தான் கண்டுபிடிக்கணும். இது வந்து ரொம்ப ஈஸியானது. சரியா? அந்த கொடுத்துருக்கக்கூடிய கண்டிஷனை கரெக்டாக ரீட் பண்ணி ஸோ அதில் அப்ளை பண்ணி நீங்கள் வந்து ப்ரொசீட் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதோட பயிற்சி கணக்கு பன்னிரெண்டு வந்து முடியுது. மொத்தமே பயிற்சி ஒன் பாயிண்ட் ஃபோரில் வந்து பயிற்சி கணக்குகள் வந்து பன்னிரெண்டு தான். இந்த பன்னிரெண்டு கணக்குகளுமே இந்த வீடியோவோட முடியுது. இதுக்கு முன்னாடி வந்து பயிற்சி கணக்கு ஒன் பாயிண்ட் பயிற்சி கணக்கு ஒன் பாயிண்ட் ஒன், பயிற்சி கணக்கு ஒன் பாயிண்ட் டூ, பயிற்சி ஒன் பாயிண்ட் ஒன், பயிற்சி ஒன் பாயிண்ட் டூ, பயிற்சி ஒன் பாயிண்ட் த்ரீ, பயிற்சி ஒன் பாயிண்ட் ஃபோர், இது எல்லாமே ஃபுல் வீடியோஸ் இருக்குது சேனலில். வேணுங்கிறவங்க கிளிக் பண்ணி பாருங்கள். அதுக்குள்ளே எடுத்துக்காட்டு கணக்குகளுமே எல்லா கணக்குகளும் இருக்குது. எல்லாமே நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். வேணுங்கிறவங்க பாருங்கள். அதை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக நீங்கள் வந்து செய்யலாம். கணக்குகளை வந்து தெளிவாக புரிஞ்சு பார்த்து கண்டிப்பாக அதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்தீங்கன்னா ஃபுல் மார்க் நீங்கள் வாங்கலாம். All the best. Thank you.